Hi friends, welcome to Sheela's five stars kitchen. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மட்டன் பிரியாணி தேங்காய் பால் போட்டு செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு பிரியாணி பாட்டு வந்து சூடு பண்ணியிருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கிறேன்.
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும்.
ரெண்டு டம்ளர் ரைஸ் தான் செய்ய போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நம்ம இப்போ போட்டுடலாம்.
இதுதான் நம்ம லட்சியம்.
எண்ணெய் சூடாகுது. இப்போ இது கூடவே ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நல்லா ஃபுல் ஸ்பூன் போடுங்க. நெய் போட்டால் தான் அந்த டேஸ்ட்டே கொண்டு வரும். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கடல் பாசி, ஸ்டார் பூ எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே போட்டு தாளிச்சிடலாம்.
இதுக்கு மேலே அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலன்னு வச்சுக்க, உனக்கு கன்ஃபார்மா மேரேஜ் ஆகாது. அப்புறம் ஊருக்குள்ள எப்படி ஒரு ரவுடி இருக்காங்கிற பயமும் போயிடும், மரியாதை இல்லாம போயிடும்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா பொரிஞ்சு அந்த எண்ணெயில் வந்து அந்த வாசம் இறங்கணும். அப்போ தான் வந்து பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போது கொஞ்சமாக பெரிய வெங்காயம் சீவி வச்சுருக்கேன். இதை போட்டு ஒரு மூணு வெங்காயம் அளவுக்கு போட்டுக்கோங்க. அரை கிலோ ரைஸுக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய தக்காளியாக இருக்கிறதால மூணு போட்டிருக்கேன். கம்மியாக சின்னதாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் அதிகமாக போடும். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருக்கேன். நல்லா ஃபுல் ஸ்பூன் போடுங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். காரத்துக்கு இல்லை, இது ஃப்ளேவராக இருக்கும், அவ்வளோதான். காரத்துக்கு நம்ம வந்து மசாலா பொடி தான் போட போகிறோம். மட்டன் மசாலா தான் போட போகிறேன். மட்டன் மசாலா இல்லைனாக்கா கரம் மசாலா. கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம்.
முக்கால் கிலோ மட்டன் நல்லா குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பதமாக வேக வச்சுக்கணும். ரொம்ப வேக வச்சுன்னு வச்சிங்களேன் பஞ்சு மாதிரி ஆகிடும். நம்ம கிண்டும் போது எல்லாம் உடஞ்சி போயிடும். இது கூடவே இருக்கிற தண்ணி இருக்குது, வெந்த தண்ணி, அதையும் சேர்த்தே இதில் போட்டுக்கலாம். அரை கிலோ ரைஸுக்கு நான் முக்கால் கிலோ மட்டன் போடுறேன். சிக்கன்னா அரை கிலோவுக்கு அரை கிலோ கரெக்டாக இருக்கும். மட்டன்னா கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கனாக்கா டேஸ்ட் வந்து கரெக்டாக வரும். நான் மட்டன் வெந்தவுடனே சுருங்கி போயிடும், கொஞ்சம் ஆயிரும். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். இது கூடவே இதுக்கு காரத்துக்கு சக்தியில் மட்டன் மசாலா எடுத்திருக்கேன். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். திண்டுக்கல் பிரியாணி மாதிரி இருக்கும். திண்டுக்கல் மட்டன் பிரியாணி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி தலப்பாக்கட்டி பிரியாணி மாதிரி இருக்கும். இது வந்து நிறைய வாட்டி இதுதான் நான் யூஸ் பண்ணுவேன். இது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது வந்து காரம் எல்லாமே இதுலேயே இருக்கிறதால தனியாக மிளகாத்தூள்லாம் நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. நம்மளுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துட்டு கூட கலந்து டேஸ்ட் பண்ணுங்கள் அந்த தண்ணியை. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட இந்த பொடியவே போட்டுக்கோங்க. கலரும் நல்லாயிருக்கும். திண்டுக்கல்ல நம்ம மட்டன் பிரியாணி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, தலப்பாக்கட்டி, அது மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் கரெக்டாக இருக்கும், கலரும் கரெக்டாக இருக்கும். இப்போ உப்பு போட்டுருவோம். உப்பையும் போட்டுட்டு இந்த தண்ணி கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணிவிடுங்க இந்த குழம்ப. உப்பு பத்தலை காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் இந்த மட்டன் மசாலாவையே போட்டுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு காரம்லாம் இப்போ மட்டனில் ஏறட்டும், அது வரைக்கும் இது கொதிக்கட்டும். இது கூடவே ஒரு கரண்டி தயிர் சேர்த்துக்கிறேன். மட்டனில் உப்பு காரம்லாம் ஏறிடுச்சு. அதுலேயே ரெண்டு டம்ளர் தண்ணி இருக்குது. நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். அப்போ நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ இதில் ரெண்டு டம்ளர் இருக்குது. மீதிக்கு நான் தேங்காய் பால் ஊற்றுறேன். தேங்காய் பால் பத்தலைன்னா தண்ணி கலந்துக்கலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா மட்டன் மசாலா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் போட்டுக்கோங்க, செம்மையாக இருக்கும். உப்பும் செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கோங்க. காரம் பத்தலைன்னா மட்டன் மசாலா தான் போடணும். தனி மிளகாத்தூள் போட்டிங்கன்னா அந்த கலர் மாறி போயிடும். மூடி வச்சிடலாம், நல்லா தண்ணி கொதிக்கட்டும்.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுருவோம். ரெண்டு டம்ளர் சீரக சம்பா அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டுறேன். தண்ணி மட்டும் பார்த்து ஊற்றிக்கோங்க. சில அரிசி வந்து சீக்கிரமே வெந்துடும், சிலது வந்து வேகாது. அப்படி வேகலை அப்படின்னா கொஞ்சமாக வெந்நீர் வச்சு லாஸ்ட்டில் கலந்துட்டிங்கனாக்கா அதுக்கு சரியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடிடுவோம். சூப்பராக வெந்துடும். நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. மூணு நாளுமே மூடிடுவோம். நடு நடுவில் நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா தண்ணியெலாம் வத்திருச்சு, சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தம் வைக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருக்கும்போது வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, தம்மில் வந்து தண்ணி சுண்டலைன்னா உதிராது. கரெக்டாக இருக்குது. நெய்லாம் மேலே மேலே வந்து மிதங்கிருச்சு. சமமாக அப்படி வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பட்டர் எடுத்திருக்கேன். லாஸ்ட்டில் எல்லோரும் கீ போடுவாங்க, நீங்கள் பட்டர் போட்டு பாருங்கள். நல்லா ஃப்ரைடு பிரியாணி மாதிரி நல்லாயிருக்கும். நல்லா பேக் பண்ண மாதிரி வரும். இதில் கொஞ்சமாக சின்ன பீஸ் இதை மேலே அப்படியே தேய்ச்சி விட்ருங்க. அப்போ தான் மேல் பாகம் வந்து காயாமல் இருக்கும். பட்டர் போட்டதால் வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். முந்திரி பருப்பு நெய்யில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து மேலே போட்டுக்கலாம். மல்லித்தழை தூவிக்கலாம், கொத்தமல்லி, புதினா. இப்போ பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. தம் வச்சிடலாம் நம்ம. இப்போ சிம்மில் ஒரு இருபது நிமிஷம் இருந்துச்சுனாக்கா செம்ம பிரியாணி ரெடி ஆகிடும்.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம்மை பிரிச்சிடலாம்.
எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா உதிரு உதிராக நல்லா இருக்குது.
ஹலோ, நேத்து அடிக்க வர்றேன், நீங்க வரவே இல்லை.
எடுத்த உடனே கரண்டியை போட்டு ரொம்ப கலரக்கூடாது, லேசாக கலரிக்கணும். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
நல்லா கம கமன்னு சூப்பரான தேங்காய் பால் போட்டு மட்டன் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.